கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ஓசியாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 5வது வசனம். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலர்வான், லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான். எனக்கருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அவர் தம் கிருபையினால் உங்களை ஆசிர்வதிக்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். அநேகர் இன்றைக்கு இப்படியாக நினைத்து கொண்டிருக்கலாம், என் சூழ்நிலைகளிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் விடுதலையும் இல்லையே என்றும், விடுதலையும் மாற்றமும் கிடைக்குமானால் நான் கர்த்தருக்கு என்றென்றும் சாட்சியாய் வாழ்வேன் என்றும், இன்று உங்களின் எண்ணங்களுக்கு பதிலை தரும்படிக்கு கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகள், போராட்டங்கள், காத்திருப்புகள் இவைகளுக்கு ஒரு எல்லையை வகுத்து வைத்திருக்கின்றார். அவைகள் இன்றைக்கு முடிவுக்கு வருகிற நாளாய் ஆயத்தப்படுத்தி உள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் உங்களின் விசுவாசத்தின்படி உங்களுக்காய் யாவற்றையும் செய்து முடித்து வாசனை வீசும் நற்கந்தங்களாய் சாட்சிகளாய் வலம் வரும்படி செய்து ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கும் இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மை மூன்று நிலைகளில் காத்து ஆசிர்வதிக்கிறதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக வேரூன்றச் செய்கிறவர். ஓசியாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கையில் அங்கே லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான் என்று உள்ளது. இங்கு இந்த லீபனோன் மரத்தை குறித்து பார்ப்போமானால் அதிக ஆழத்தில் உறுதியாக வேரூன்றி செல்லும் மரமாகும். இவ்வாறு ஆழத்தில் உறுதியாக வேரூன்றுவதற்கு முக்கிய காரணம் காற்றுதான். அனைத்து வகையான வலிமையான காற்றுகள் வீசினபடியினால் லீபனோன் மரம் அதில் அசைந்து அசைந்து காற்றை மேற்கொண்டு தன்னுடைய வேர்களை பூமியின் ஆழத்திற்கு செல்லும்படியான நிகழ்வினை செய்து வேர்கள் பூமியின் மீதெங்கும் பரவி படர்ந்து சென்று அசைக்க முடியாத மரமானது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கும் நீங்களும் கூட பல வகையான சோதனை காற்றினால் அலப்புண்டவர்களாய் இருக்கிறவர்களே, கர்த்தர் சொல்லுகின்றார், உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது என்று. தேவன் மீது இன்னும் அதிகமாய் வேர்கொள்ளும்படி செய்கின்றார். ஆகவே எதை குறித்தும் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். தேவன் உங்கள் பட்சத்தில் இருப்பதனால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. இரண்டாவதாக பார்க்கலாம், அவர் கிருபையினால் காக்கிறவர் என்று. ஓசியாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கையில் அங்கே அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள் என்று உள்ளது. இங்கு நிழலில் என்று பார்க்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை என்று அறிகின்றோம்.
இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகளின் மத்தியில் கர்த்தர் தமது கிருபையின் நிழலில் தங்கும்படி உங்களை பாதுகாக்கின்றார். அவருடைய செட்டையின் நிழலின் கீழ் வந்தவர்களுக்கு நிறைவான ஆசிர்வாதம் உண்டு என்பதை நாம் விசுவாசிக்கும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் சுகமாய் தங்க பண்ணி ஆசிர்வதிப்பார். மூன்றாவதாக பார்க்கலாம், அவர் வாசனை வீசச் செய்கிறார். ஓசியாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 6-7 வசனங்களை வாசிக்கையில், லீபனோனுடைய வாசனையைப் போலவும் அதன் திராட்சரசத்தின் வாசனையைப் போலவும் இருக்கும் என்று வாசிக்கின்றோம். உங்களுடைய வாழ்விலும் கூட நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகளின் மத்தியில் கர்த்தர் பெரிய அற்புதங்களை, விடுதலையை, ஜெயத்தை கொடுத்து உங்களை வாசனை வீசும் லீலி புஷ்பத்தை போல விளங்கச் செய்வார். உன்னத பாட்டின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 1-2 வசனங்களை நாம் வாசிக்கையில் அங்கே லீலி புஷ்பமானது பள்ளத்தாக்குகளில் வளர்வதும் முள்ளுகளுள்ளே காணப்படுவதுமாக இருக்கிறது என்று வாசிக்கின்றோம். அப்படியாக உங்களை சுற்றி உள்ள சூழ்நிலைகள் வேதனை தருகிற முள்ளுகளைப் போலவும் இருக்கலாம். யாருமே உதவி செய்ய முடியாத பள்ளத்தாக்குகளைப் போன்று காணப்படலாம். ஆனாலும் அவைகளின் மத்தியில் கர்த்தர் உங்களை வாசனை வீசுகிற சாட்சிகளாய் உங்களை மேன்மைப்படுத்தி அற்புதங்களை காணச் செய்து அநேகருக்கு சாட்சியின் தூண்களாய் மாற்றி ஆசிர்வதிக்கின்றார். எனக்கருமையானவர்களே, இன்றைய நாளிலும் நீங்கள் எப்படிப்பட்ட தேவைகளின் மத்தியிலும் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களிலும் காத்திருந்தாலும் அவைகளில் உங்களின் விசுவாசம் பெருகும்படியும் தம் கிருபையினால் காத்தும் வாசனை வீசுகிற சாட்சிகளாகவும் உயர்த்தி ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.